இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான பதவிகளுக்கு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு எழுத்து தேர்வு கிடையாது, விண்ணப்பிக்கிறதுக்கும் எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலமாக நேரடியாக பணி நியமனம் பண்ணுறதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா எட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் என்னென்ன போஸ்டிங் வந்து அறிவிச்சிருக்காங்கன்னா, project coordinator level one post, அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டரில் லெவல் டூ. ஸோ வந்து இரண்டு விதமான பதவிகளுக்கு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர் லெவல் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் எழுபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுத்துருக்காங்க. ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர் லெவல் டூக்கு பார்த்தீங்கன்னா மாதம் ஐம்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைகளுக்கு எப்படி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு ஃபோட்டோ ஒட்டிட்டு உங்களுடைய பேசிக் விவரங்களை ஃபில் பண்ணிக்கிட்டு தேவையான ஆவணங்கள் ஜெராக்ஸ் நகல் இணைச்சு தபால் மூலமாக விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. தபால் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா எட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணிக்குள்ளே உங்களுடைய தபால் விண்ணப்பங்கள் அவங்க கையில் போய் சேர்கிற மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கணும். இதில் ப்ராஜெக்ட் கோஆர்டினேட்டர் லெவல் ஒன்று போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. லெவல் டூக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஓவராலாக தற்போது மூணு வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. முக்கியமாக இந்த வேக்கன்சி பார்த்தீங்கன்னா வந்து டெம்பரரி பேஸில் தான் வந்து இந்த வேலைக்கு வந்து ஆட்கள் எடுக்கிறதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் மாஸ்டர் டிகிரியில் பார்த்தீங்கன்னா சயின்ஸு, இன்ஜினியரிங், பயோடெக்னாலஜி, மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான அதிகமான தகவல்களுக்கு இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் மற்றும் அப்ளிகேஷன் ஃபார்மேட் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. விருப்பம் தகுதியும் உள்ளவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கோங்க.